அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம மகாமேரு ஸ்ரீசக்கரம் அதை எப்படி நம்ம வணங்கணும், அதன் வணங்கக்கூடிய முறைகள் என்ன, நம்ம அபிஷேகம் பண்ணாமல் வீட்டில் விளக்கேற்றி எப்படி வழிபடுதல். ஏன்னா இப்போ ஆடி மாதம் வருது இல்லையா? ஆடின்னும் போது ஆடி வெள்ளி, நம்ம வந்து ஆடி கிருத்திகை, எல்லாமே ஆடி மாதம் ஃபுல்லாகவே ஆடி செவ்வாய் எல்லாமே உகந்தது. அதனால தான் ஸ்ரீசக்கரம் இன்றைக்கி நான் போடலான்னு இருக்கேன். இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த ஸ்ரீசக்கரம் எப்போவுமே நம்ம செம்பு தான், காப்பர் தான் யூஸ் பண்ணணும். அது எப்படி யூஸ் பண்ணணும், என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு தரேன். அதில் என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு பார்ப்போம். ஸ்ரீசக்கரம் வந்து எல்லாவற்றாலும் ஆக்கப்பட்டது. அதாவது கல்லால் ஆக்கப்பட்ட ஸ்ரீசக்கரமும் இருக்கிறது, செம்பு தகடால் ஆக்கப்பட்ட ஸ்ரீசக்கரமும் இருக்கிறது, அதே மாதிரி பித்தளையால் ஆக்கப்பட்ட ஸ்ரீசக்கரம் இருக்குது, வெள்ளியினால் தங்கத்தினால் நிறைய இருக்குது. நமக்கு எல்லாத்தையும் காட்டிலும் உயர்வானது வந்து செம்பு தாங்க. காப்பரில் தான் நம்ம ஸ்ரீசக்கர வழிபாடு பண்ணோம். அதுதான் வந்து எல்லாருடைய சக்தியும் ஆகா சக்தியும் இழுக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ஸ்ரீசக்கரம். குழந்தையானார் கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து அவர் குழந்தையானார் அவருடைய கையாலே அவர் பண்ண ஸ்ரீசக்கரம் தான் இது. இந்த ஸ்ரீசக்கரம் தான் இதை அப்படியே வச்சுருப்பாங்க. எவ்வளோ பெருசு பாருங்கள், காப்பரில் தான் பண்ணியிருக்காரு. இதை பண்ணுகின்ற பொழுது இதை வந்து ஒரு ஞானிகள் சித்தர்கள் பண்ணும்போது அது பவரே ரொம்ப அதிகங்க. இந்த ஸ்ரீசக்கரம் நம்ம எப்படி வழிபடும் முறை என்ன எல்லாமே நம்ம பார்ப்போம். என்ன குங்குமம்லாம் வச்சுருக்காங்க, செம்பில் விளக்கெல்லாம் இருக்குது, குட்டி குட்டி விளக்கு நல்லா அழகாக இருக்கே, செம்பு தட்டு அப்படிலாம் யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி உங்களுக்கு ஸ்ரீசக்கர வழிபாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்ரீசக்கரம் அப்படின்னாலே வந்து நம்ம குங்கும அர்ச்சனை தான் சொல்லுவோம். இதை ஸ்ரீசக்கரம் வந்து மகாமேரு, அதாவது ஸ்ரீசக்கரத்து நடுவுலேருந்து அப்படியே மேலே அப்படி 3 டைமென்ஷனில் நம்ம தூக்கணும்னா அதுக்கு வந்து மகாமேரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மகாமேரு ஸ்ரீசக்கரம், ஸ்ரீசக்கரம்ல நமக்கு வந்து ஞாபகம் வர்றதே வந்து ஆதிசங்கரர் தான். எல்லா சக்தி பீடங்களிலும் அவர் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த ஸ்ரீசக்கரத்தை வந்து நம்ம இன்றைக்கி எப்படி நம்ம வந்து குங்கும அர்ச்சனை எப்படி பண்ணுறது, எப்படி விளக்கேற்றுறது, அதன் முறை என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு முதல் நம்ம எல்லாம் எடுத்துக்க வேண்டிய ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு செம்பு தாங்க. செம்பு விளக்கு, செம்பு தட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செம்பு விளக்கு இருந்தால் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அகல் விளக்கு, குட்டி அகல் விளக்கு வாங்கிக்க இழுப்பு எண்ணெய் ஊற்றுங்க, அதான் ரொம்ப முக்கியம். இழுப்பு எண்ணெய் ஊற்றி நீங்கள் இந்த நம்ம இதை பூஜையை நம்ம ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து செம்புலான தாமரை விளக்கு வச்சுருக்கேன். நீங்கள் இது கிடச்சா வாங்கி, கிடைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இன்னும் மேலும் அழகு கூட்டுறதுக்காண்டி, அழகுன்றதோட மேலும் ஒரு அற்புதம், மேலும் ஒரு சக்தியை கூட்டுறதுக்காண்டி இதை நான் இந்த பித்தளையில் இந்த செம்பில் செம்பு விளக்கு, அந்த தாமரை இதழ் ஒரு மொதல் இருக்கிற 7 பித்தளை இருக்கும், அடுத்த இதழ் வந்து காப்பரில் இருக்கும், செம்பில் இருக்கும். அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கிடச்சா நீங்கள் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும். குங்குமம் எப்போவுமே நம்ம அம்மன் கோயிலுக்கு போனால் குங்குமம் வாங்கி வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். மீனாட்சி அம்மன் சரி, காமாட்சி, எந்த கோயிலும் குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் தாழம்பு குங்குமம் வாங்கி வச்சுக்கிட்டு அதை நம்ம கூட அர்ச்சனைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன், நான் பண்ணுற ஸ்ரீசக்கரத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இது நான் செம்பில் தான் வாங்கினேன். எப்போவுமே நீங்கள் ஸ்ரீசக்கரம் வாங்கினீங்கன்னா காப்பரில் வாங்குங்க, அதுதான் ரொம்ப நல்லது. செம்பில் வாங்கினா தான் ரொம்ப அருமை, அது பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்ரீசக்கரம் நம்ம வந்து நம்ம கோயில், அதுவும் அம்மன் கோயிலில் தான் வாங்கணும். எல்லா கோயிலையும் நம்ம வாங்கக்கூடாது. அம்மன் கோயிலில் வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் வாங்கினா விசேஷம், அதேமாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலில் வாங்கினா விசேஷம். எந்த கோயில் அம்மன் கோயிலில் நீங்கள் வாங்க. அதுவும் ஆதிசங்கரர் வந்து எங்கே வந்து ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணியிருக்காரோ எந்த கோயிலில், அந்த கோயிலில் வாங்கும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நான் வாங்கினது செம்பு காமாட்சி அம்மன் கோயிலில் வாங்கினாங்க காஞ்சிபுரத்தில். இங்கே பாருங்கள், இதுதாங்க ஸ்ரீசக்கரம். இந்த ஸ்ரீசக்கரத்தில் இருந்து நம்ம இந்த நடுவில் இருக்குல்லங்க, இந்த நடுவில் இருக்க இதை வந்து நம்ம இப்படி அப்படி மேலே அப்படி தூக்கணும்னா அதுதாங்க மகா மேரு. இப்போ வந்து நான் இதில் என்ன வச்சுருக்கேன்னு காட்டுறேன். என்கிட்ட செம்பு இருக்குது. அதுக்கப்புறம் நான் வெள்ளிலையும் ஸ்ரீசக்கரம் இந்த மாதிரி பதிஞ்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வெள்ளியில் இருக்குது. இது எனக்கு கிஃப்டாக வந்துச்சு. பின்னாடி வந்து லக்ஷ்மி இருப்பாங்க. எப்போவுமே எல்லாத்துலேயும் அப்படி தான். இங்கேயும் இந்த செம்பு இதுலேயும் வந்து அஷ்டலட்சுமி ஃபுல்லாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து 1 கிராம் கோல்டு, இது பியூர் கோல்டு கிடையாது. இதில் வந்து ஸ்ரீசக்கரம். இது வந்து இங்கே வந்து யார் இருப்பார்னா குழந்தையானர் இருப்பார். என்னங்க சக்தி சொல்லிட்டு குழந்தையானர் இருக்கா சொன்னால் குழந்தையானர் கோயிலில் வாங்கினது. இங்கே வந்து இவர் வந்து இவர் கையாலே பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீசக்கரம் அங்கே தான் வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ணுறாங்க அவர் சமாதியில். அதனால் அந்த ஸ்ரீசக்கரம் இருக்கும். இது இவராக பண்ணது. எல்லாராலையுமே ஸ்ரீசக்கரம் பண்ணிட முடியாது. அதை ஞானிகள் பண்ணால் இன்னும் தெளிவாக இருக்கும். சித்தர்கள் பண்ணுற ஸ்ரீசக்கரம் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆதிசங்கர் மாதிரி ஞானிகள் பண்ணணும். சாதாரண அவங்க நான் பண்ணும்பொழுது அவங்க மந்திர இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மண்டலம் வந்து அவங்க விரதம் இருக்கணும். வாயை வந்து ஒரு துணியை ஒரு வெள்ளை துணியால் கட்டிக்கிட்டு தான் இதை பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. இதுக்கு பண்ணுறதுக்கெலாம் லேஸில் பண்ண முடியாது. அவ்வளோ பவர் இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு. சக்தியினுடைய ஃபுல் ஆகர்ஷணமும் இது உள்ளே தான் இருக்கும். இது வந்து 1 கிராம் கோல்டு சொன்னல. அதுக்கப்புறம் இது இன்னொன்று அதே தான். இதுலேயும் இது ஸ்ரீசக்கரம். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட காட்டுறேன். எனக்கு கிஃப்டாக வந்ததை உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இங்கே வந்து தாயார் இருப்பாங்க. இங்கே இந்த இடத்துல பின்பக்கம் முன்பக்கம் அப்படின்னுட்டு இது ஸ்ரீசக்கரம். அதே மாதிரி நம்ம எப்போவுமே ஸ்ரீசக்கரம் எந்திர தகடு பார்ப்போம் இல்லையா? இது எந்திர தகடு மாதிரி எந்திர தகடு கிடையாது. இதுவும் ஒரு கிஃப்டாக வந்தது, அதனால் இதை வச்சுருக்கேன் நான். பின்னாடி நல்லா கலர்ஃபுல்லாக என்னென்னு பேர் ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. இது ஹிந்தியில் ஸ்ரீசக்கரம் பாருங்கள், இது வித்தியாசமாக இருக்கும். அது எல்லாம் அதே ஸ்ரீசக்கரம் தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், என்கிட்ட ஒரு சிலை இருக்கும். என்ன சிலைன்னா, நான் வந்து துர்க்கை அம்மன் துர்க்கை கோயிலில் நான் ஒரு சிலை வாங்கினேன். அந்த சிலையை பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இது துர்க்கை. இந்த துர்க்கை நான் வந்து நான் இப்போ ஸ்ரீசக்கரத்தில் வைக்க போகிறேன். சரி, காமாட்சி அம்மன் சிலை இருந்தாலும் நீங்கள் காமாட்சி அம்மன் சிலை வைக்கலாம். நான் இந்த துர்க்கை அம்மன் சிலையை வச்சு தான் ஸ்ரீசக்கரத்தில் வச்சு நான் அர்ச்சனை பண்ணுவேன். காமாட்சி அம்மன், மீனாட்சி எந்த சிலை வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இவங்க மீனாட்சி அம்மன் சிலை. ஏன்னா இது எனக்கு கரெக்டாக அப்படி இருக்கும் அப்படின்றதுக்காண்டி நான் இதை இப்படி வச்சுக்கிறது, என்னுடைய ஸ்ரீசக்கரம் பீடத்துக்கு சரியாக இருக்கும்னு. இவங்க வந்து காமாட்சி அம்மன். நான் இது வந்து எப்பயுமே ராகுகால பூஜைக்கே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நல்ல வெயிட்டாக இருக்கும். நான் வாங்கினது துர்க்கை அம்மன் கோயிலில் தான் வாங்கினேன் நான் இதை. இந்த துர்க்கையை வந்து நம்ம ஸ்ரீசக்கரத்தில் வச்சு நம்ம அந்த இது மேலே வச்சு நம்ம ஆராதனை பண்ணால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா காமாட்சி அம்மன் வச்சு கூட நம்ம பண்ணலாம். காமாட்சி அம்மன் பார்த்தா இன்னும் ரொம்ப இருக்கும். விக்கிரம் நீங்கள் பித்தளை இருந்தால் செம்பில் கூட காமாட்சி அம்மன் விக்கிரம் இருக்குது, வாங்கி பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி தாழம்பூ குங்குமம் மீனாட்சி அம்மன் கோயிலில் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நம்ம குங்கும அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கலாம். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், என்ன செய்யுது அதையும் செம்பில் தான் போட்டு வச்சுருப்பேன். எல்லா குங்குமமும் இந்த செம்பில் போட்டு வச்சுருப்பேன் நான். இதில் தான் நான் அர்ச்சனைக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம இவங்களை ஏற்கனவே குங்குமம் நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல இவங்க அழகாக அந்த ஸ்ரீசக்கரத்தை வைக்கிறேன். சரிங்களா? அருமையாக இருக்குது பாருங்கள். செம்பே குங்குமம் மாதிரி இருக்கும். செம்புக்கு அலங்காரமே தேவையில்லை. குங்குமம் நல்லா தாழம்பு குங்குமம் வச்சு வச்சுருக்கேன். இந்த தாழம்பு குங்குமத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஜவ்வாது, கொஞ்சம் ஜவ்வாதையும் அதில் போட்டிருக்கேன். ஏற்கனவே அதில் தாழம்பு குங்குமத்தில் இருக்கும், இருந்தாலும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த பீடங்களில் இப்போ நம்ம அழகாக நம்ம இவங்களை வைக்கிறோம். அருமையான ஒரு அம்மனை வைக்கிறோம். அதே மாதிரி என்கிட்ட ஏற்கனவே இருந்த இந்த ஸ்ரீசக்கரத்தெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். சில பேர் வீட்டில் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் காமாட்சி அம்மனையும் மீனாட்சியும் நான் வைக்கிறேன் இதில். இப்போ நான் இவங்களை இங்கே இருக்கிற இந்த ஸ்ரீசக்கரத்தில் நான் அழகாக வச்சிடுறேன். இந்த ஸ்ரீசக்கரத்தில் அழகாக வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இங்கே நான் நம்ம பூஜை பண்ண போகிற ஸ்ரீசக்கரத்தில் குங்குமத்து மேலே வச்சுருக்கேன். சுற்றி வந்து விளக்கு நீங்கள் வந்து 8 எடுத்துக்கலாம், 9 எடுத்துக்கலாம், 6 எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம். என்கிட்ட 16 விளக்கு இருந்துச்சு, இருந்தாலும் நான் வந்து 9 தான் விளக்கு இப்போ நான் சுற்றி வச்சுருக்கேன். தட்டுக்கு 9 விளக்கு தான் சரியாக வரும். இல்லைன்னா 16 விளக்கு வச்சு நான் ஏற்றுவேன். ஒரு பலகையில் ஒரு மாப்பலகை வச்சு அந்த பலகை மேலே தான் வச்சு ஏற்றுவேன். உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி அழகாக இருக்கட்டும், பார்க்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் இப்போ இந்த காப்பரில் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் காப்பரில் ஏற்றுறது தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். மரப்பலகையும் ஓகே தான். அதே மாதிரி இந்த விளக்கு வந்து நீங்கள் காப்பர் விளக்கு கிடைக்கலனாலும் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் ஏற்றுங்க. இந்த ஸ்ரீசக்கர பூஜை வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில் பண்ணலாம், செவ்வாய் பண்ணலாம், ராகு காலத்துலேயும் பண்ணலாம். இன்னொன்று வந்து நம்ம இது வந்து நம்ம ஆடி மாதம் ஃபுல்லாகவே நம்ம பண்ணலாம். செவ்வாய் வெள்ளியில் பண்ணலாம். நமக்கு வந்து ரொம்ப அம்மனை பிடிக்கும் சொன்னால் தினமுமே நம்ம வந்து ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணலாம். சாமி கும்பிட்டு சும்மா ஒரு 2 2 3 மொத்தம் 5 இல்லை 6 கையில் எடுத்து குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் அம்மனை உங்களுக்கு பிடிச்ச அம்மனே காமாட்சி மீனாட்சி எந்த அம்மனையாலும் ஆண்டாள் யார் எந்த சக்தி பீடங்களாலும் நீங்கள் வேண்டிக்கலாங்க. இப்போ நம்ம விளக்கேற்றுவோமா? இப்போ பாருங்கள், ஸ்ரீசக்கரம் சுற்றி நான் விளக்கு செம்பில் இழுப்பு எண்ணெய் வச்சு ஏற்றிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது அந்த இதுலேயே அந்த வெளிச்சத்துலேயே அவங்க அம்மன் எவ்வளோ தராங்க. நம்ம அம்மனுக்கு கீழே தான் இந்த ஸ்ரீசக்கரம் நம்ம வச்சுருக்கோம். ஸ்ரீசக்கரத்துக்கு மேலே தான் நம்ம அம்மனை வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம இருக்கிறதையும் நம்ம இங்கே வச்சுக்குவோம். இங்கே ஸ்ரீசக்கரங்கள்லாம் இருக்கிறதுனால இதுக்கு நம்ம பூஜைக்கு இதுவும் நம்ம வச்சுக்குவோம்.
அப்படியே மேலேருந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு தூண்டா விளக்கு வச்சு ஏற்றுங்க எப்போவுமே. இப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த விரலில் அவங்களுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். குங்கும அர்ச்சனை இவ்வளோதாங்க. ஸ்ரீ சக்கர அர்ச்சனை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. மந்திரம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. மனசில் நினச்சிக்கிட்டு அம்மனை நினச்சிட்டு நீங்கள் அம்மனே போற்றி போற்றி போற்றின்னு சொல்லி போட்டாலும் சரிதான், அது உங்கள் விருப்பம். மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அம்மனை நினச்சிக்கிட்டு போட்டாலும் போதுங்க. அவ்வளோதாங்க ஸ்ரீசக்கரம். நான் இப்படி தான் வீட்டில் பண்ணுவேன் ஸ்ரீசக்கர வழிபாடு. இதில் முக்கியமாக என்னென்னா செம்பு தான், காப்பர் தான். காப்பரால் இருக்கிற ஸ்ரீசக்கரத்தை நீங்கள் வச்சுக்கணும். அதுவும் அம்மன் கோயிலில் வாங்கணும். அதே மாதிரி அம்மன் கோயிலில் வாங்கின இந்த குங்குமம் இருக்கணும். இவ்வளோதாங்க அது முக்கியம். செம்பு விளக்கு, இலுப்பை எண்ணெய், அம்மன் கோயிலில் வாங்கின ஸ்ரீசக்கரம், எந்திரம். அதற்கப்புறம் வந்து இதே மகாமேரு கிடச்சாலும் மகாமேரு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மன் கோயிலில் வாங்குகிற குங்குமம், இதுதாங்க ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அம்மன் இருந்தாலும் மேலே வச்சுக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் இல்லை, ஸ்ரீசக்கரத்தை மட்டும் வச்சுக்கூட குங்கும அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த அர்ச்சனை. நீங்கள் பண்ணுங்கள், டெய்லியும் பண்ணலாம். செவ்வாய் வெள்ளின்னு கணக்கு கிடையாது. அகல் விளக்கு செம்பு கிடக்குன்னா அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. செம்பு கிடச்சா வாங்க, இன்னும் தெளிவாக இருக்கும். பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறத விட செம்பு தாங்க நல்லது. அதனால் நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான ஒரு ஸ்ரீசக்கரம் குங்கும அர்ச்சனை. இவ்வளோதாங்க. இவ்வளோதானா அப்படின்னு இவ்வளோதாங்க. வெறும் சிம்பிளுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இவ்வளோ தான். ரொம்பலாம் ஆடம்பரமாக ரொம்பலாம் வந்து பணம் செலவு பண்ணிலாம் வந்து நம்ம பூஜைகள்லாம் பண்ண வேணாம். சிம்பிளாக பண்ணுவோம். இழுப்பேனே ரேட்டு கம்மி தான். இதில் ரொம்ப இதுனா இந்த செம்புன்னும் போது அந்த ஸ்ரீசக்கரம் வந்து செம்புனுடைய அந்த சக்தி, ஆகாஷ சக்தி ஃபுல்லாக இழுத்து வச்சுருக்கோம். நீங்கள் எந்த சக்தி கோயில்லையும் பாருங்கள், ஸ்ரீசக்கரம் வந்து செம்பில் தான் இருக்கும். செம்பு பட்டால் தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், அது நீங்கள் கிடைக்கும்போது செம்பில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து குழந்தையானர் கோயிலில் இருக்கிற ஸ்ரீசக்கரம். அவர் கையாலவே அவர் வந்து பண்ணதுங்க இது. இந்த மாதிரி ஞானிகள் சித்தர்கள் மூலமாக பண்ணுற ஸ்ரீசக்கரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை யுகம் இருந்தாலும் அதனுடைய பவர் போகவே போகாது. இந்த மாதிரி கோயில்களுக்கு போய் நம்ம சக்தி வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆடி மாதத்தில் மதுரையில் இருக்கவங்க குழந்தையான சமாதிக்கு போய் இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஸ்ரீசக்கரத்தை சொன்ன மாதிரி இந்த விளக்கு எரியும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இந்த அம்மன் வந்து ஸ்ரீசக்கரம் மேலே அம்மன் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் அம்மன் வைக்காமல் வெறும் ஸ்ரீசக்கரத்தில் கூட குங்கும அபிஷேகம் அர்ச்சனை பண்ணலாம். நான் அபிஷேகமே உங்களுக்கு காட்டலை. உங்களுக்கு வந்து விளக்கேற்றுறது தான் என்னுடைய இதில் பதிவில் ஃபுல்லாக நான் விளக்கு தான் போட்டிருப்பேன். அதனால் நான் அபிஷேகம் காட்டலை, விளக்கு தான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் விளக்கேற்றுங்க. காப்பரணும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம எல்லா சக்திகளும் ஆடி மாதத்தில் இருக்க எல்லா சக்தி பீடங்களும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் தையல் எல்லாமே பண்ணலாம். நம்ம வீட்டில் ஒரு ஸ்ரீசக்கரம் வச்சுருந்தா நான் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது வாங்குகிற ஸ்ரீசக்கரம் மட்டும் நல்லா பார்த்து அம்மன் கோயிலில், காமாட்சி அம்மன் கோயிலில் அந்த மாதிரி வாங்குங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம செய்வோம், நல்லதே பார்ப்போம். வீட்டில் கண்டிப்பாக பெண்கள் செய்ய வேண்டியிருந்தால் பெண்கள் தாங்க வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம வந்து இவர் சுந்தரானந்த சிவபெருமான்கிட்ட வந்து வேண்டி வரல, நான் தவறு பண்ணால் என்னை தடுத்து ஆட்கொள்ளணும், அப்போனா கீழே பிறவி எடுத்து போவேன். அந்த மாதிரி நம்மளை சக்தி பீடங்கள் தடுத்து ஆட்கொள்வாங்க. நன்றி, வணக்கம்.